அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாளானது மிக மிக அற்புதம் நிறைந்ததாக இருக்குதுங்க. அதனால் இந்த நாளில் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஒட்டுமொத்தமான கஷ்டமும் நீங்கும், குறிப்பாக பண கஷ்டம் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் ஆறாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை குபேரருடைய வழிபாட்டுக்கும் குரு பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் வந்து இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் எட்டு மணி நாற்பது நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்குச்சு. இது நாளை காலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. வியாழக்கிழமை நாளில் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர கிருத்திகை அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதுவும் ஐப்பசி கிருத்திகைங்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த சிறந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற பணவரவு அதிகப்படுத்தி தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கை, ஆறு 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 எண்ணுக்கான சேர்க்கை, த்ரீ சிக்ஸ் நைன் என்ற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே இந்த நாளில் நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் இரவுக்குள்ளே மஞ்சத்தூள் டப்பாக்குள்ளார அஞ்சு ரூபாயோட ஒரு குறிப்பிட்ட பொருள் சேர்த்து மறைச்சி வைங்க. இந்த பரிகாரத்தை யாருக்கிட்டையும் சொல்லாமல் ரகசியமாக செய்யுங்க. இதன் மூலமாக பரம ஏழையும் கூட பணக்காரராகலாம்னு ஒரு பதிவு காலையில் போட்டிருந்தேன். அடுத்து மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் செய்கிற மாதிரி எளிமையான மெத்தடு, அதாவது கையில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை வந்து எழுதுகிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர் அதிகம். பரிகாரம்னு பார்க்கும்போது அது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் செய்யக்கூடிய நாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்கும் போது கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் கிடச்சிடும்னே சொல்லலாம். இவை தவிர நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் இன்றைக்கி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க, நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்னு போட்டிருப்பேன். அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்து நீங்கள் இன்றைக்கி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வெத்தலை தீபம் ஏற்றுற மாதிரி இருந்தாலும் சரி, சாதாரண தீபம் ஏற்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த பொருள் சேர்த்து ஏற்றுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் நீங்குவதற்கான அற்புதமான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்கன்னா இப்போவே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறது பார்த்தலாம். இதுக்கு ஒரு காலியான மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மண்ணகல் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணகல் பீங்கான் அல்லது கண்ணாடி பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதுவும் எல்லாருடைய வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு போன வருஷம் ஏற்றின அகல் விளக்கு வந்து இருக்கும். அதனால் நீங்கள் அதையே கூட ஒன்று எடுத்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இதில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம முக்கியமான ஒரு மூணு பொருள் வந்து ஒன்றா சேர்த்து வைக்க போகிறோம். மூணுமே தனித்தனியாகவே நல்ல ஒரு பணவரவு கொடுக்கும். அது இந்த அற்புதமான நாளில் ஒன்றா சேர்ந்துருக்கும் போது இன்னும் அதி அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய மஞ்சள் தூளை பயன்படுத்துறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. மேலும் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்து தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போது மண்ணகல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லாதவங்க தயவு செஞ்சு உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக கடைக்கு போய் கஸ்தூரி மஞ்சள் வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா அது இது போல் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பலன் வந்து வேகமாக கிடைக்கும்னே சொல்லலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, இந்த முறை ஓகே, அடுத்த முறை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் காசு. ஏன் அஞ்சு ரூபாய் காசு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இந்த அஞ்சு ரூபாயை வச்சு தான் நான் இந்த பரிகாரமே சொல்கிறேன். ஏன்னா இது அதிகப்படியான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். அதுவும் குபேரருக்குரிய வியாழக்கிழமை நாளில் நம்ம அஞ்சு ரூபாயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்னும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் ஒவ்வொன்றுலேயும் சொல்கிறது, எப்படியாவது நீங்கள் இது யூஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? இப்போ பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா எண்ணி ஆறு கருமிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு விஷத்தை முறிக்கும், கஷ்டங்களை போக்கும், கவலைகளை போக்கும், கடன் தொல்லையை போக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளையும் வந்து வெளியேற்றும். அதனால் ஒரு ஆறு எண்ணிக்கையில் நீங்கள் மிளகு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறுங்கிற எண் முருகனுக்குரியது, ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமான இருக்கக்கூடிய நம்பர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி இந்த மண்ணகல்ல மஞ்சத்தூள் வந்து போட்டு வச்சுருக்கீங்க. இப்போ இதில் இந்த அஞ்சு ரூபா காசையும் வச்சுக்கோங்க. இப்போ இதை சுற்றிலையும் ஒரு ரவுண்ட் ஷேப்லேயோ இல்லை அந்த காசு மேலேயோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆறு மிளகையும் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு வைங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இப்போ நடுவில் காசு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மனதார முருகப்பெருமானை வந்துட்டு வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் இன்றைக்கி விளக்கேற்றுவீங்க, கிருத்திகை வழிபாடு செய்வீங்க அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் நீங்கள் அதை அங்கேயே வச்சு கூட வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். பூஜை செய்ய முடியாதுங்க, அசைவம் சாப்பிட்டுட்டோம், பீரியட்ஸில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இப்போ பூஜை அறையில் ஒரு நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா கூட போதும். என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கேருந்து இதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அந்த ஹாலில் நிலைவாசல் கதவை திறந்தோம்னா அது போய் ஒதுங்கும் இல்லையா, ஒரு பக்கம் வடகிழக்கு மூலையில் தான் பெரும்பாலும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒதுங்குற இடத்துல நமக்கு கதவு வந்து இடிச்சுக்காத மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டைல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கார்னரில் நீங்கள் கீழே சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. அதாவது கதவுக்கு பின்புறம் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹாலில் தான் வந்து வைக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. வடகிழக்கு மூலை இங்கே வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மூணு நாள் வரைக்கும் இருக்கட்டும். இன்றைக்கி வியாழக்கிழமை, வியாழன் வெள்ளி சனி இந்த மூணு நாளுமே இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். அன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் போகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இப்போ இந்த நாளில் இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னா, இந்த அஞ்சு ரூபா காசு இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அந்த மிளகு இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் எரித்து அதை வந்து சாம்பலாக பண்ணி வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா டஸ்ட்பினில் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி இதை எரித்து தான் வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த மஞ்சத்தூள் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கலந்து உங்கள் வீட்டில் செடி கொடிகள் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதனுடைய வேர் பகுதியில் வந்து இதை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. மஞ்சத்தூளை செடிக்கடியில் ஊற்றணும், மிளகை வந்து எரித்து டிஸ்போஸ் பண்ணணும், காசை வந்து பீரோக்குள்ளே வச்சிடணும். இப்படி தான் வந்து நம்ம இதை டிஸ்போஸ் பண்ணணும். என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிட்டாலும் சரி கும்பிடாட்டியும் சரி, அதாவது பஞ்சமி வழிபாடு செஞ்சாலும் சரி செய்யாட்டும் சரி, காலையில் எழுந்ததும் நீங்கள் வந்து குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி இந்த ஒரு முறையை வந்து பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலைக்குதோ பாருங்கள். அசைவம் சாப்பிட்றதுனா கூட அந்த நாள் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஆனால் இது ஒரு மூணு நாள் இந்த வடகிழக்கு மூலையில், அதுவும் நம்ம ஹாலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்யும்போது கைமேல் பலன் நிச்சயம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.